அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம லடாக்கிலிருந்து ஆரம்பிச்சிடலாமே. லடாக் முழுவதும் பற்றி எரிகிறது. மிகப்பெரிய ஒரு போராட்டம், ஜென்ரேஷன் இசட் போராட்டம் வந்து ஆரம்பித்து விட்டது. நேபாளை தொடர்ந்து அப்படியே அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியாக இந்தியாவுக்குள்ளே நுழைஞ்சிடுச்சு அப்படின்னு இங்கே நிறைய பேர் வந்து ஃபயர்லாம் விட்டுருந்தாங்க. ரைட்டு, சம்பவம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, போடுலே வெடின்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. இருந்தாலும் நம்ம இன்றைக்கி உண்மையை உடைக்க வேண்டியது தான். என்ன காரணம், எப்படி நிகழ்ந்தது, குறிப்பாக சீனாவோட எல்லை பகுதியாக இருக்கிறது, இதில் வேறு ஏதாவது சம்பவம் இருக்கிறதா, யார் இதற்கு முழுமையான காரணம், வேறு ஏதாவது இருக்கிறதா அப்படின்னு ஒரு முழுமையாக ஒரு அலசிட்டு அப்புறம் அங்கேருந்து நேராக ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு ஐநா கிட்ட போகிறோம். ஐநாவில் இன்றைக்கி நிறைய பேர் முக்கிய விவாதங்கள் எடுக்கப்பட்டது. அதனுடைய திருப்பங்கள் என்ன, ஹமாஸ் வந்து ஃபைனலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து உலகத்துக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே அங்கேருந்து கிளம்பி வந்தோம் அப்படின்னா அங்கே ரஷ்யா உக்ரைனுக்கான அப்டேட்டு அப்படியே கொஞ்சம் வந்தோம்னா ஒரு சின்ன சின்ன செய்திகள் இருக்குது, முடிச்சிடலாம். தயாராக இருங்க. இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம்? இப்போ லடாக்குக்கு போகிறோம். ஜம்மு காஷ்மீர் பகுதி, அங்கே லே லடாக் இருக்கு இல்லையா, அங்கே பயங்கரமான ஒரு போராட்டம் நடந்துகிட்ருக்கு. அதனால் சம்பவ இடத்துல என்னென்னு போய்ட்டு நேரில் பார்த்துட்டு என்ன காரணம்னு முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க, தயாராக இருங்க. நீங்கள் நிறைய பேர் என்னை கழுவி ஊற்றுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். சரி, தயாராக இருக்கேன் நானும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஒரு சில உண்மைகள் கசக்க தாங்க செய்யும், ஆனால் நம்ம அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஏன்னா அது குறிப்பாக லே லடாக்கில் உளவுத்துறை என்ன வேலை செஞ்சாங்கன்னு தெரியல. பட் என்னுடைய உளவுத்துறை வந்து ரொம்ப க்ளீனாக வேலை செஞ்சுருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். என்ன காரணம், ஆதி முதல் அந்த மாதிரியே உங்ககிட்ட நான் சப்மிட் பண்ணுறேன். நீங்கள் ஒரு முடிவு பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிசல்ட் 2 நாளில் கிடைக்கும். சரி, எங்கே நடந்தது அப்படின்னா இங்கே ஒரு வரைபடத்தை காட்டுறேன் நான். இந்த வரைபடத்தில் ஜம்மு காஷ்மீர், இந்த பக்கம் லடாக். குறிப்பாக காஷ்மீரையும் லடாக்கையும் என்ன பண்ணுறாங்க, 2019 360 பிரிவை நீக்கி ரெண்டு யூனியன் டெரிட்டரியை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. 2019 லடாக்கை வந்து யூனியன் டெரிட்டரியை அனௌன்ஸ் பண்ணக்கூடாது, அது வந்து தனி எங்களை மாநிலத்துக்கான அந்தஸ்து வேணும் அப்படின்றாங்க. காஷ்மீரும் கேட்குறாங்க, லடாக்கும் கேட்குறாங்க. அங்கே லடாக் பக்கத்துலேயே வந்து அக்சாய் சின் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அது வந்து occupied by China, line of actual control, அது வந்து சீனானுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. பட் இந்தியா வந்து தொடர்ந்து நம்ம கிளைம் பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்க, அது எங்கள் பகுதின்னு சொல்லிட்டு. அதே போல் நம்ம இந்த பகுதிக்கு லடாக்குக்கு மேலே யார் இருக்காங்கன்னா கில்ஜித் பல்ஜிஸ்தான் சொல்லிட்டு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்குது. அப்போ அந்த லடாக் அப்படின்றது என்ன, அந்த பக்கம் பாகிஸ்தான் ஒட்டி இருக்குது, இந்த பக்கம் சீனா ஒட்டி இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே காஷ்மீரும் பக்கத்தில் இருக்குது. சரி, அப்போ நான் சம்பவத்தை என்ன சொல்ல வரேன்னு நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் இப்போ இன்றைக்கி காலையில் என்னாச்சு அப்படின்னா, அங்கே மட்டும் இல்லை, லடாக் அண்டு உத்தரகாண்ட், உத்தரகாண்டோட போராட்டம் வந்து அங்கே இருக்கக்கூடிய பேப்பர்லாம் கொஞ்சம் லீக் ஆகிட்டு ஸ்கேம் ஆச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. பட் ஆனால் லடாக்கை வந்து எப்படி அவங்க கம்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த போராட்ட காலத்தெல்லாம் பார்த்துக்கோங்க. காவல்துறை வாகனங்கள்லாம் கொளுத்தப்படுகிறது. அங்கே லடாக்கில் இருக்கக்கூடிய பிஜேபி அலுவலகம் வந்து தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. 4 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, பலர் வந்து படுகாயம் அடைந்திருக்கிறாங்க. அங்கே ஆல்மோஸ்ட் நம்ம நேபாளில் பார்த்த மாதிரி தான். நேபாளில் என்ன பார்த்தோமோ அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை இங்கே பார்க்கப்படுகிறது. முழுமையான இளைஞர்கள் பொங்கி எழுந்து பெரிய அளவுக்கு தனது போராட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. அவங்களோட கோரிக்கை என்ன? எங்களுக்கு தனி மாநிலம்னு கொடுத்துருங்க, நீங்கள் வந்து யூனியன் டெரிட்டரியாக வச்சுருக்காதீங்க, யூனியன் டெரிட்டரி கண்ட்ரோல் எங்களுக்கு வேண்டான்றாங்க. இப்போ எங்கள் பாண்டிச்சேரி எப்படி யூனியன் கண்ட்ரோலில் இருக்கும், யூனியன் டெரிட்டரி கண்ட்ரோலில் இருக்கும், அந்த மாதிரி வந்து எங்களுக்கு தனி மாநிலமாக எங்களுக்கு கொண்டு வந்துடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் அந்த போராட்டத்துக்கான சாராம்சம். சரி, இந்த போராட்டம் எதனால் திடீர்னு இப்போ ஒரு மாதிரி ஜென்ரேஷன் இசட்டுன்ற அளவுக்குலாம் இங்கே நிறைய நான் எக்ஸலத்தெல்லாம் பார்த்தேன், ஃபயரை விட்டு அப்பா ஆண்டவா நான் இதை தான் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தேன்ற மாதிரி நிறைய பேரோட பதிவுலாம் பார்க்க முடிஞ்சது. சரி, ஓகே, அவங்க அப்படி தான் எதிர்பார்ப்பாங்க, ஏன்னா அவங்களோட மனநிலை அப்படின்னு நினச்சிக்கலாம். உண்மையான காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு நபர் அப்படியே சிரிச்சுட்டு வீடியோ பதிவும் பக்கத்தில் போடுறேன். இவர் யார் அப்படின்னா, இவர் ஒரு சமூக ஆர்வலர். இவர் பேர் வந்து சோனம் வாங்சுக். சோனம் வாங்சுக் அவர்கள் வந்து 15 நாளாக ஒரு உண்ணாவிரத போராட்டம் இருக்கிறார். எதற்காக உண்ணாவிரதம் போராட்டம் இருக்கிறார்? 370 நீக்கிட்டு யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டது. லடாக்குக்கு வந்து எங்களுக்கு மாநில அந்தஸ்து வேணும், 6வது அட்டவணையின் கீழ் சிறப்பு அந்தஸ்து வழங்க கோரியும் போராட்டம் நடைபெறுது. ஏற்கனவே இவர் வந்து செப்டம்பர் 10 முதல் 35 நாட்களுக்கு உண்ணாவிரதம் போராட்டம் இருந்தார். அப்புறம் 15 நாளைக்கு இவரோட உடல்நிலை பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டதனால என்ன பண்ணிட்டாங்க, கொண்டு போய் மருத்துவமனையெல்லாம் சேர்த்திட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுறாரு. இன்னொரு தடவை என்னாச்சுன்னா, இந்த மந்தோட ஸ்டார்டிங் பீரியடில் இவர் அங்கே லடாக்கில் இருந்து நடைப்பயணமாக டெல்லியை நோக்கி வரேன்னு சொல்லிட்டு டெல்லியில் வரும்போது டெல்லியினுடைய காவல்துறை வந்து கைது பண்ணி உள்ள சிறையில் அடைச்சிட்டாங்க. அப்போ இவர் வெளியே விட்ட உடனே பயங்கரமான வரவேற்பு. அப்போ வரவேற்பு வந்து சிறையில் அடித்து ரிலீஸ் பண்ண உடனே அவருக்கு மாலை போட்டு மிகப்பெரிய அளவு வரவேற்பு கொடுத்தது யாருன்னா காங்கிரஸ். காங்கிரஸ் வந்து பெரிய அளவுக்கு அவருக்கு ஹெல்ப் பண்ணாங்க பின்னாடி இருந்து. ஏன்னா ஒரு சமூக ஆர்வலர் இந்த மாதிரி வந்து கைது செய்வது என்பது இந்திய ஜனநாயகத்துக்கு வந்து கேடு, அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. உளவுத்துறை வந்து எந்த அளவுக்கு கோட்டை விட்டுருக்கு அப்படின்றத நான் 2-3 ஆங்கிள் நான் சொல்லிடுறேன். நான் இந்த சோனம் வாங்சுக் அவர்கள் வந்து பிப்ரவரி 9, 2025 அதாவது இஸ்லாமாபாத்துக்கு போகிறார். பிரீத் பாகிஸ்தான் கான்ஃபரன்ஸ், இந்த பிரீத் பாகிஸ்தான் கான்ஃபரன்ஸில் போயிட்டு கலந்துக்கிறார். சமீபத்தில் போயிட்டு பங்களாதேஷில் இருக்கக்கூடிய யூனுஸ் அரசாங்கத்தை பார்க்குறாரு. யூனுஸ் அரசாங்கத்தை பார்த்துட்டு அங்கே பெரிய அளவுக்கு வந்து கை கோத்துட்டு வந்திருக்கிறார். நான் 2 காரணங்களை இந்த இடத்துல முன் வைக்கிறேன் நான். ஏன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு விஸ்வரூபம் இங்கே உள்ளே வெடிக்குன்றதுக்கு நீங்கள் எங்கனாலும் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். அதற்காக நம்ம இவர் மீது ஏன்பா ஒரு சமூக ஆர்வலர் மீது இப்படி ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு சுமத்துறே அப்படின்னா, இவருக்கு பாகிஸ்தானில் என்ன வேலை? இஸ்லாமாபாத்தில் போயிட்டு பிரீத் கான்ஃபரன்ஸில் இவர் என்ன பேச போகிறாரு? 2, 1, யூனுஸ் அரசாங்கத்துக்கிட்ட இவர் என்ன அப்படி என்ன நெருக்கமான வேலை? சரி, இவர் இப்போ 370 மட்டும் நீக்கணும்னு இப்போ போராட்டம் பண்ணார்னா, இதே ஆள் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னே என்ன போராட்டம் பண்ணார்னா, எங்களோட பெரும்பாலான பகுதியை வந்து சீனா பிடிச்சிடுச்சு, இதை வந்து இந்தியா உடனடியாக மீட்கணும், இந்தியா வந்து வாடகை விட்டுருக்கிறதா சொல்கிறாங்க, அதனால் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நம்ம விட்டோம்னா இப்படியே முடிஞ்சு போயிடும், ஆளுகின்ற அரசாங்கம் சரியில்லைன்றாங்க, இப்போயே கண்ணு தூக்கி சீனாவை அடித்து நாளைக்கே பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறேன். இது ஆகிற காரியமா? இல்லை இது ஆகிற காரியமா? இது ஆகாத காரியம். சரி, அங்கே இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து என்ன மாதிரியான யங்ஸ்டர்ஸ் அப்படின்னா, இதில் நான் 2-3 புகைப்படங்கள் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த ஒரு புகைப்படம் வந்து இவர் யார் அப்படின்னா காங்கிரஸினுடைய கவுன்சிலர்னு சொல்கிறாங்க. அதாவது புட்சாங் சாட்டன் சாட்டன் ஜிங் அப்படின்னு சொல்கிறாங்க. புட்சாங் சாட்டன் ஜிங் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு காங்கிரஸில் மிக முக்கிய பர்சன் அங்கே குற்றச்சாட்டு சுமத்தப்படுகிறது. அவங்க பின்புறமாக இருந்து இந்த ஜென்ரேஷன் இசட் போராட்டத்தை வந்து வேறு விதமாக திசை திருப்பி இருக்கிறாங்க அப்படின்றாங்க. சரி, இவர் என்ன சொல்கிறாரு, இந்த மன்சுக் அவர்கள் வந்து இன்னும் ஒரு சில நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப அமைதியாக நடந்த போராட்டம் இது, ரொம்ப அமைதி, 5000 யூத் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நடந்தது. இது பீஸ்ஃபுல் போராட்டமா? இது அமைதியான போராட்டமாக? நம்ம காங்கிரஸ் மீது குற்றச்சாட்டு வைக்கிறது வந்து தவறு. ஏன்னா உளவுத்துறையோட தோல்வி. நீங்கள் ஃபஸ்ட்டே ஒரு பாகிஸ்தான் போகும்போதோ மற்றது போகும்போதோ வந்து நீங்கள் நோட் பண்ணியிருக்கணும். பின்புலமாக கண்டிப்பாக இளைஞர்கள் வந்து பொங்கி எழுந்தாங்கன்னா வேறு மாதிரி நடக்கும், இல்லை வேறு ஏதாவது ஒரு சூழ்நிலையை கருத்தில் கொண்டு வரணும். நீங்கள் வாங்க வந்து ஒரு போராட்டத்தை எப்படி கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும், இது மாதிரி உண்ணாவிரதம் போராட்டம் தாங்கன்னா எப்படி தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும், தமிழ்நாட்டை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் நீங்கள் கற்றுக்கல அப்படின்னா வேஸ்ட். அரசியலை எப்படி கையில் ஆண்டு, அது எல்லை பகுதியில் போயிட்டு ஒருத்தர் மாத கணக்காக உட்காந்துட்டு உண்ணாவிரதம் இருக்கிறாங்க, அது வேறு விதமாக திசை திரும்பும், அதை எப்படி தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வர முடியாமல் திணறி அப்படியே நீங்கள் தொடர்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இதுதான் ரிசல்ட் கிடைக்கும். ஏற்கனவே அங்கே ரொம்ப காத்துட்டு இருக்காங்க. நம்ம நேபாள தொடர்ந்து கண்டிப்பாக இந்தியாவுக்கு குறி வைப்பாங்க. இந்தியாவுக்கு குறி வைப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா அது லடாக் பகுதி. லடாக் பகுதியில் என்ன பிரச்சனை வரும்னா, ஒன்று இப்போ நீ போயிட்டு சீனா மீது நம்ம குற்றச்சாட்டு சுமத்தணும் அப்படின்னா இப்போ தான் தொன்று தொட்டு சீனா மீது வந்து சேர்ந்துருக்கு. அப்போ இது யாருடைய காரணமாக இருக்கும், யாருடைய தூண்டுதலாக இருக்கும், இது எப்படி நிகழ்ந்திருக்கும், பல விதங்களில் பல ஆங்கிள் திங்க் பண்ண வேண்டியதாக இருக்கா இல்லையா? எதிர்கட்சிகள்லாம் எதிர்க்க தாங்க செய்வாங்க, சந்தர்ப்பத்தை பயன்படுத்த தாங்க செய்வாங்க. ஏன்னா அதுதானே எதிர்கட்சி, அரசியல் செய்யாமல் ஐவியில் செய்வான்னுவாங்க. ஏன்னா அவங்க இந்த போராட்டத்தை பயன்படுத்த தான் செய்வாங்க. அங்கே ஏன்னா பிஜேபி இருந்ததுன்னா பிஜேபி அலுவலகமும் தீக்கரையாக்கும் போது அதை அப்படி தான் செய்வாங்க. பட் இதை என்ன பண்ணியிருக்கணும், ஆரம்பத்திலிருந்து எங்கேயோ மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தியது யார், எங்கிருந்து உள்ள நுழைந்தது, எந்த ரூபத்தில் நுழைந்தார்கள், யாருக்கு ஃபண்டிங் கொடுத்தாங்க? இப்போ என்ன எங்கள் ஃபயர் விடுறவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லேவும் லடாக்கும் அடுத்து வந்து உத்தரகாண்ட். ஏன்னா உத்தரகாண்ட் வந்து பிஜேபி ஆளுகின்ற அரசாங்கம். அவங்க உத்தரகாண்டில் என்ன போராட்டம்னா உத்தரகாண்டில் வேறு, அதை வந்து எக்ஸாம் எழுதும்போது பேப்பர் லீக் ஆகிடுச்சு. பேப்பர் லீக் ஆகும்போது அப்போ அரசாங்கத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு போராட்டம். பட் அங்கே வந்து இந்த மாதிரி வன்முறையாக வெடிஞ்சதானா இல்லை. ஆனால் லடாக்கில் வந்து பெரிய அளவுக்கு வன்முறை வெடிந்திருக்கிறது. பட் இதையும் ரெண்டையும் கம்பேர் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே உள்ள இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வரும் அப்படின்றாங்க. ஆனால் இதில் இன்னொரு வகையில் நம்ம வெளிப்படையாகவே சொல்ல முடியும். நீங்கள் பொத்தாம் பொதுவாக நம்ம வந்து அந்த போராட்டத்தில் அவர் மாஸ்க் போட்டிருக்கிறார், அவர் வந்து காங்கிரஸ்க்கான நபராக இருக்காரா இல்லையானும் போது கண்டிப்பாக இதை பயன்படுத்த தான் செய்வாங்க. யாராக இருந்தால் என்ன, நீங்கள் எந்த அரசியல் களமாக இருந்தாலுமே எதிர்கட்சிகளோட வேலை என்ன பண்ணுவோம், ஆட்சியை கலைக்கணும், ஏதோ ஒன்று பண்ணணுன்ற முயற்சிகள் செய்ய தான் செய்வாங்க. நீங்கள் அந்தந்த இடத்துல ஸ்பாட்லேயே இது விட்டுருக்கணும், முடிச்சிருக்கணும். 30 நாளுக்கு மேலே இருக்கிறாரு, பாகிஸ்தான் போயிட்டு வந்தார். அப்போ இருந்தே ஒரு கண்காணிக்கப்பட வேண்டிய நபராக ரொம்ப கிளியராக வாட்ச், ரொம்ப கேர்லெஸ்ஸாக விட்டுருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது. கேர்லெஸ்ஸாக ஒரு சின்ன சின்ன விவகாரம் தாங்க, சின்ன சின்ன விவகாரம் தான் பெரிய அளவுக்கு வெடிச்சது. நேபாளில் என்ன ஒரு சின்ன இஷ்யூ தான், அதாவது இந்த மாதிரி போராட்டம் வெடிக்குது, உடனே அவங்கக்கிட்ட நெட்டு மற்றதெல்லாம் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேன் பண்ணுறாரு. பேன் பண்ணது யார் அப்படின்னா அங்கே தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர்னு வச்சுக்கோங்களேன். அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே வெடிச்செறிஞ்சு கடைசியில் அது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக திசை திரும்ப. ஏற்கனவே அங்கே தனது வெறுப்பு வந்து அரசாங்கத்தின் மீது இருந்தால் அதை தனக்கு சாதகமாக வந்து பயன்படுத்திட்டு போயிடுவாங்க. ஆனால் நான் வந்து உறுதியாக சொல்ல முடியும், இந்த நபர் டெல்லியை நோக்கி நடைபாதை வரும்போது பின்புலமாக பெரிய அளவுக்கு உதவி செஞ்சது யாருன்னா இப்போ இருக்கக்கூடிய எதிர்கட்சி தான் பெரிய அளவுக்கு உதவி செஞ்சாங்க. அப்புறம் அவர் வந்து ரிலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு ஜனநாயகம் நிலைநாட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு வரவேற்றாங்க. இப்போ இவரை வரவேற்று இவரை கைது செய்யும் போது நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இங்கே இருக்கக்கூடிய இப்போ இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சதை பார்க்க முடிஞ்சது. பட் அவங்க கிட்ட கேட்குற ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ நடந்தது ஜென்ரேஷன் இசட்டோட போராட்டம், ஃபயர் விட்டு நீங்கள் ஃபயர் விட்டுக்கலாம், ஆனால் இது அமைதியின் வழியில் நடத்தப்படுகிற அது போராட்டமா? அதுதான் இங்கே கேள்வி. மாணவர்கள் கையில் எடுத்துட்டு திருடுற அளவுக்கு திருடிட்டு, கொளுத்துற அளவுக்கு கொளுத்திட்டு, என்னென்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டு இது வந்து அமைதியின் போராட்டமா? இந்த போராட்டத்தை எத்தனை பேர் ஏற்றுக்கிறாங்கன்னு தெரியல. பட் இதுக்கப்புறமும் இன்னும் அவங்க உளவுத்துறை வேலை செய்யவில்லை என்றால் மிக மோசமான பின்விளைவுகள் ஏற்படுத்தும். என்னது ஊரடங்கு உத்தரவுலாம் கொடுத்துருக்காங்க, கைதுகள் நிறைய செய்யப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம் எந்த அளவுக்கு இதை நெருங்கி கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம் நம்ம. ஆனால் இதற்கு முழு காரணம் யார் அப்படின்னா ஒற்றை நபர். இப்போ என்ன சொல்கிறாரு இந்த மான்சூக் அவர்கள், நான் வந்து போராட்டத்தை நிறுத்திக்கிறேன், நான் வந்து இந்த போராட்டம் கொஞ்சம் வேறு விதமாக போயிட்டுருக்கு, ஆனால் நான் அமைதியான போராட்டன்றாங்க. எப்போவுமே போராட்டம் ஒன்றாங்க இருக்கும், உள்ள ஒரு சில நபர்கள் நுழைவாங்க, அந்த நுழைஞ்சி அந்த போராட்டத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி போராட்டம் செய்கிற நபரையே கூட ஒதுக்கி வைக்கிற காலம் இதெல்லாம் <laughs> இருக்குது. நம்ம நிறைய பார்த்துருக்கோம்ல, அந்த மாதிரி கூட நிகழ்ந்திருக்குமான்னு தெரியல. இன்னும் நாளைக்கு உளவுத்துறை ரொம்ப தீவிரமாக வேலை செய்யும். நாளைக்கு நாளன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறேன். ஒரு சிலர் வந்து என் மீது வன்மமாக இருப்பாங்க, கோபமாக இருப்பாங்க. அது எப்படிங்க நீங்கள் வந்து நீங்கள் எதிர்கட்சி மீது இப்படி சொல்லலாம், அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு சொல்லலாம்னா நான் பார்த்த வரைக்கும் அது இருந்ததுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நாளைக்கு காலையில் தெளிவாக சொல்கிறேன். இது இப்போது வரைக்கும் கிடைச்ச ரிசல்ட். வேணால் பாருங்கள், நாளைக்கு இப்படி தான் வந்து சொல்லுவாங்க, நியூஸ்லேயும் அப்படி தான் வரும்னு நினைக்கிறேன் நான். சரி, இப்போ நம்ம மிக முக்கியமாக அமெரிக்கா கிட்ட போயிடலாமே. அமெரிக்கா கிட்ட போகும்போது என்ன இஷ்யூ வருது அப்படின்னா, நேற்று கூட சொன்னோம், காலையில் கூட சொல்லியிருந்தோம். குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் வந்து கான்வே வெளியே போகும்போது திடீர்னு மேக்ரன் அவர்களை நிறுத்திட்டாங்க. அதுவும் பாருங்கள், அதே இதில் தான் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்களும் ஒதுக்குனாங்க. ஆனால் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து ரொம்ப ஃபெமிலியராக எந்த ஊடகமும் பேசலை. மேக்ரன் அவர்கள் தடுத்து நிறுத்திட்டாருன்னு ஊடகமெல்லாம் பொங்கி எழுவுறாரு, நீ கூட பொங்கி எழுவுறியா அப்படின்லாம் வந்து நிறைய விமர்சனங்கள்லாம் பார்க்க முடிஞ்சது. பட் அவருமே ஒதுங்கி இருந்தார். அப்போ நம்ம ஒரு வார்த்தை சொன்னோம், எப்போ அங்கே போதாத காலம், எங்கனாலும் நம்பலாம், அமெரிக்காவில் பாதுகாப்புன்னா அது கேள்விக்குறி தான், எவனா ஒருத்தன் மேலேருந்து சுட்டானா என்ன ஆகுறதுன்ற மாதிரினா பாருங்கள், அமெரிக்காவில் தலால் பகுதியில், அதாவது ஐசிஇன்னு சொல்லுவாங்க, குறிப்பாக அகதிகள்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுகிற பகுதியில் ஸ்னைப்பர் மூலிமா ஒரு 3-4 கன் ஷூட்டு 4 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அப்புறம் சுட்டவனை வந்து கைது பண்ணிட்டாங்கன்றாங்க. என்ன பஸ் நடக்குதுங்க இந்த மாதிரி அங்கங்கே ஒளிஞ்சிட்டு மாடி மேலே சுடுறதும் இங்கே சுடுறதும் இதெல்லாம் துப்பாக்கி சூடு இப்படி நடந்தால் என்ன ஆகுறது? இல்லை நாடாக இது என்னன்னு புரியல. நீங்கள் மற்ற நாடெல்லாம் நீங்கள் பண்ண பண்ண கடைசியில் உங்களுக்குள்ளேயே அது பெரிய பின்விளைகளை ஏற்படுத்துகிறதான்னு ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, அங்கே அமெரிக்காவுடைய சீக்ரெட் சர்வீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அண்டர் கவர் ஏஜென்ட் வந்து ஒரு 300 சிம்மு, அப்புறம் அது இல்லாமல் 1 லட்சம் சிம் கார்டு முறையில் பக்கமாகவே அந்த யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் பக்கத்துலேயே வந்து கைது பண்ணியிருக்காங்களாம். கிட்டத்தட்ட 30 மில்லியன் டெக்ஸ்ட்டு வந்து ஃபர் மினிட்டுக்கு அனுப்புகிற மாதிரி அவங்க பிளான். எதற்காக அப்படின்னா, இங்கே ஒட்டுமொத்த நெட்வொர்க்கையும் டவரையும் ஃபுல்லாக வந்து கொலாப்ஸ் பண்ணுவதற்காக ஒரே சமயத்தில் 30 மில்லியன் டெக்ஸ்ட்டு வந்து இந்த 1 லட்சத்துக்கு மேற்பட்ட சிம் வந்து ஃபுல்லாக செட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அதை அனுப்ப ஆரம்பித்தாங்கன்னா கம்ப்ளீட்டாக யூஎன்ஏ வந்து ஃபுல்லாக கொலாப்ஸ் ஆகிடும். எல்லா செல்ஃபோன் டவரையும் வந்து கம்ப்ளீட்டாக இதை பண்ணிடலான்ற மாதிரி வந்து பிளான் பண்ணாங்க. பட் நாங்கள் வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்திருக்கோன்றாங்க. சரி, ரைட்டு, ரொம்ப சிறப்பாக பண்ணுறீங்க, ரொம்ப சிறப்பாக பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிக்கலாம் நம்ம. ஏன்னா இந்தியா வந்து பேச வேண்டியது இன்னும் பேசலைங்க. ஒரே ஒரு கருத்து நீ காலைல சொன்னாங்க, பாகிஸ்தான் வந்து தன் சொந்த மக்கள் மீதே விமானத்தின் மூலமாக தாக்கல் நடத்தி 30க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இறந்திருக்காங்க. ஸோ இதை உடனடியாக வன்மையாக கண்டித்து பாகிஸ்தான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது ஹியூமன் ரைட்ஸ் வயலேட் இல்லையா? சொந்த நாட்டின் மீது, சொந்த மக்கள் மீது, அதுவும் போர் விமானத்தின் மீது தாக்கல் நடத்துவது இது ஒரு வகையான தீவிரவாதம். இது அது உடனடியாக பாகிஸ்தானை வந்து கண்டிக்க வேண்டும், தன் சொந்த மக்கள் மீது குண்டுகளை வீசுவதான்ற மாதிரி விமர்சனம் கொடுத்துருந்தாங்க பாகிஸ்தானை. ஏன்னா காலையில் இவர் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் காஷ்மீர் விவகாரத்தை பேசும்போது எந்த விவகாரத்தையும் சொல்கிறாங்க. இன்னும் என்ன டீட்டெயிலாக வரும் பேசினா, அது இதுக்கப்புறம் தான் பேச போகிறாங்க. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன பேச போகிறாருன்னு உங்களுக்கு நாளைக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் நான். ஆனால் ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சிக்கலாம், திடீர்னு இவரை வந்து பயங்கரமாக ப்ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் பேர் என்ன, உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி பெரிய அளவுக்கு ப்ரைஸ் பண்ணிட்டாரு. ஒன் ஆஃப் the smart கையா, பிரேவ் மேனா, பயங்கரமாக நின்று இந்த நாட்டை காப்பாற்றுறாருன்றாங்க. சரி ரைட்டு, தலைவர் இன்றைக்கி இப்படி தான் பேசுவார், அன்னைக்கு புட்டினை புகழ்ந்து பேசுகிறாரு, இன்றைக்கி எந்த பக்கம் பேசுகிறாருன்னே. இன்றைக்கி ரஷ்யா தரப்பில் யாரை பார்த்து வந்து பேப்பர் டைகர்னு சொல்கிறீங்க, பேப்பர் பியர்னு சொல்கிறீங்க, நாங்கள் இன்னும் உக்ரைனுக்குள்ளே தான் இருக்கோம், முடிஞ்சால் தொட்டு பாருங்கள் அப்படின்ற மாதிரி மிரட்டெல்லாம் விட்டுட்டு இன்னும் அமைதியேறு பண்ணுற நம்பிக்கையில் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் நீங்கள் முழுக்க முழுக்க எங்கள் மீது குற்றச்சாட்டு சுமத்துவதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதே போல் நேற்று அரபு நாடுகளோட கூட்டமைப்பில் மிக முக்கியமான கூட்டம் வந்து ட்ரம்ப் அவர்கள் பேசினாங்க. அது கூட பொது வெளியில் விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட்டது. ஐரோப்பா தலைவர்கள் எப்படி மதிக்கிறாரு, ஆனால் அரபு நாடுகளை பற்றியா ரொம்ப சூப்பராக மதிக்கிறாரு, அந்த பயம் இருக்கணுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப க்ளோஸ்டு டோர் மீட்டிங், அவ்வளோ வெளியில் யாரும் லீக்கே ஆகலை, மறுவைத்த நபர்கள் கூட யாருமே அங்கே நியூஸுக்கு கேதர் பண்ண முடியல. Egypt, Indonesia, Jordan, Pakistan, Qatar, Saudi Arabia, Turkey and UAE. வேறு என்ன, ஆப்ரஹாம் அக்காடை உருவாக்குவது எப்படி, அப்புறம் அடுத்தடுத்த சூழ்நிலை, காசாவுக்குள் அமைதியை உருவாக்குவது எப்படி, இந்த மாதிரி பலக்கட்ட பேச்சுவார்த்தை நடத்துதான். துருக்கி எர்டோகன் அவர்கள் என்ன சொன்னார்னா, ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லாக, அமைதியாக, சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சது, ஆல்மோஸ்ட் காசாவுக்குள்ள அமைதி கொண்டு வந்துடலான்ற மாதிரி சொல்கிறாரு. அதாவது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் சும்மா லைட்டாக தகவல் என்ன சொன்னார்னா, இப்போ இந்த அரபு கூட்டமைப்பில் ஒரு படை மாதிரி உருவாக்கி ஒரு 3-4 நாடுகள் என்ன பண்ணுறீங்க உருவாக்கி, நீங்கள் காசாவுக்குள்ளே வந்து நீங்கள் டேக் ஓவர் எடுத்துக்கோங்க, ஹமாஸ் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுங்க, சீக்கிரமாக நம்ம பாலஸ்தீனத்துக்கு எல்லாத்துக்கும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம், அதனால் உங்கள் கையில் தான் இருக்குது, ஒரு இராணுவத்தை உருவாக்கிட்டு ஹமாஸ் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குங்கன்றாங்க. பட் ஹமாஸ் வந்து இன்றைக்கி ரொம்ப கிளியராக அவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டுருக்காங்கன்னா, அது நெதன்யாகு வந்து ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணி தான் இன்றைக்கி ஹமாஸ் வெளியிட்டிருந்தாங்க. நெதன்யாகு அவர்களை வந்து கிரிமினல் அப்படின்ற வார்த்தையெல்லாம் வந்து பயன்படுத்தி, நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வந்தாலும் அந்த பேச்சுவார்த்தை நடந்து விடக்கூடாது என்பதில் இஸ்ரேல் ரொம்ப தெளிவாக்குறாங்க. அவங்க தோஹாவில் நடத்தப்பட்ட தாக்குதல், இங்கே நாங்கள் வந்தால் இங்கே எங்கள் மீது அடுத்தடுத்து நடத்தப்படுகிற தாக்குதல் எல்லாமே பேச்சுவார்த்தைக்கு முட்டுக்கட்டை இடுவது அவங்க, நாங்கள் இல்லை, இப்போ கூட நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே ஃபைனலாக முடிவெடுக்கப்பட்டது என்னென்னா, இல்லை இல்லை நீங்கள் உடனே ரிலீஸ் பண்ணுன்றாங்க. ஹமாஸ் தரப்பில் என்ன கேட்குறாங்கன்னா, அப்போ நீங்கள் நிறைய வாழ்நாள் சிறை தண்டனை அனுபவிக்கின்ற நிறைய மக்கள் எங்கள் பக்கம் நீ பிடிச்சி வச்சிருக்கீங்களா, அவங்கள ரிலீஸ் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. பட் அந்த ரிலீஸை பற்றி யாருமே இன்னும் எதுவும் பேசவில்லை. ஐயா நான் பேசலைங்க ஐயா, ஐநாவிலேயே கூட இஸ்ரேல் இனப்படுகொலை செய்கிறது, இஸ்ரேல் கண்மூடித்தனமாக தாக்கல் நடத்துகிறதுன்ற வார்த்தையை கூட சொன்னாங்க. பட் இன்னும் அங்கே பிடிச்சி வைத்திருக்கிறவங்கள ரிலீஸ் பண்ண சொல்லி இஸ்ரேலுக்கான ப்ரெஷர் வந்து நான் கண்டனங்கள் தெரிவிக்கிறாங்க, ரக்குடு கண்ட்ரின்ற மாதிரி தெரிவித்தாங்க. பட் அந்த ஒரு வார்த்தை நான் இன்னும் பார்க்க முடியவில்லை. பட் ஹமாஸ் தரப்பில் இன்றைக்கி வந்து கேட்டிருந்தாங்க ஒன்று. அப்புறம் பெசஸ்கியன் அவர்கள் வந்து என்ன வார்த்தை சொன்னார்னா, அவர் பேசினார் இன்றைக்கி. ஏன்னா குறிப்பாக ஈரான் மீது குற்றச்சாட்டு வைக்கும்போது ஈரானுடைய வார்த்தை ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால் என்ன சொன்னார் அப்படின்னா, சவுதி அரேபியா பாகிஸ்தானுடைய அக்ரிமெண்ட்டை நான் பெருசாக பார்க்குறேன். நான் ரீஜனல் செக்யூரிட்டி சிஸ்டம் வந்து இன்னும் நம்ம முஸ்லீம் நாடெலாம் வந்து ஒன்று சேரணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தார். திடீர்னு அங்கே போய் ஒரு பிட்டை போடுறாரே அப்படின்னு நினச்சிட்டோம் நம்ம. இன்னொன்று வந்து நான் எந்த சூழ்நிலையிலையும் எங்களுக்கு வந்து அணு ஆயுதம் வைத்திருப்பதற்கோ தயாரிப்பதற்கோ எங்களுக்கு எண்ணமும் கிடையாது, எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. நாங்கள் அதை வைத்து பிஸ்னஸ் பர்பஸ் தான், மக்களுக்காகவும் அது மின்சாரத்தை தயாரிப்பதற்காகவும் மற்றதுக்காக தான் நாங்கள் பார்க்குறோம். Do not seek nuclear weapon அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறார். இன்னும் அப்புறம் இஸ்ரேலினுடைய கடுமையான தாக்குதல்கள், இஸ்ரேல் எங்கள் மீது எந்த அளவுக்கு வரம்பு மீறி நடந்து கொண்டாங்க, அப்புறம் தோஹா மீது நடந்து கொண்டாங்க, இஸ்லாமிய நாடுகள் ஒன்றிணைய வேண்டும், நிறைய எதிர்ப்புகள் தெரிவிக்க வேண்டும், தேவையில்லாமல் அமெரிக்கா வந்து மூக்கம் நுழைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசினாங்க. அப்புறம் உலகத் தலைவர் ஜெலன்ஸ்கி பேசினார், ரொம்ப முக்கியம். உலகத் தலைவர் ஜெலன்ஸ்கி என்னென்னா, இப்போ ரஷ்யா என்ன நினைக்கிறாங்கன்னா மால்டோவை வந்து தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களாம். ஒரு காலத்தில் ஈரான் வந்து லெபனான் அந்த மாதிரி வச்சுருந்தாங்களாம். ஈரான் லெபனானை எப்படி கட்டுக்காட்டில் வச்சாங்களோ அதே மாதிரி தான் வந்து இவங்க வச்சிருக்குன்னு நினைக்கிறாங்க. நம்ம வந்து ஐரோப்பா வந்து ஜார்ஜியா வந்து லாஸ் பண்ணிட்டாங்க, முடிச்சிட்டாங்கன்றாரு. பாரு, இவர் ஓடி வந்து ஈரான் லெபனானை பற்றி கருத்து சொல்கிறாரு. சிரியா வந்து ஸ்ட்ராங் பண்ண வேண்டியது ரொம்ப காலத்தின் கட்டாயம் கூட, அவங்க ரொம்ப நம்ம ஒருங்கிணைந்து ஸ்ட்ராங் பண்ணணுன்றாங்க. போலந்தினுடைய ஏர்பேஸில் வந்து 19 ரஷ்யாவுடைய ட்ரோன் வந்தது, 4 சுட்டு வீழ்த்திட்டாங்க. லக்கிலி அது வந்து சாகிட் ட்ரோனாக இருந்தது அப்படின்னா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நல்ல வேலை யாருக்கும் எதுவும் ஆகலன்றாரு. அடிமனசுலேருந்து வந்ததா அது? ஜெலன்ஸ்கியோட அடிமனசுலேருந்து அது வந்திருக்குமா? லக்கிலியா என்னுடைய போதாத நேரம் நான் கடவுளை வேண்டிக்கிட்டேன், மக்கள் மீது தாக்கல் நடத்தியிருந்தா இது போதாதான்ற மாதிரி வந்து எதிர்பார்த்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியும். நம்ம இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, எங்கள் பக்கம் நாங்கள் பீஸ்ஃபுல் ப்ரோட்டஸ்ட் தான் ரொம்ப அமைதியான முறையில் தான் எங்கள் நாடை வழி நடத்தணும். பட்டு ஆக்கிரமிக்கிற எண்ணத்தோடு நடத்தப்படுகிற தாக்குதலை ஒரு பொழுதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். கண்டிப்பாக நாங்கள் பதில் தாக்கல் நடத்தியே தீர்வோம். சோமாலியா போன்ற நாடுகளும் அமைதி ஏற்பட வேண்டும் அப்படின்னு உலக நாடுகளுக்கே வந்து கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டார் தலைவர். சிரியா விவகாரத்தில் ஆரம்பித்து அமெரிக்கா ஆதரிக்கிறதுல தொடங்கி நாங்கள் ரஷ்யாவுக்கு என்னெல்லாம் பதிலடி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு சீனா மீது பொருளாதார தடை விதிக்கிறதுல தோன்றி எல்லாத்தையும் வந்து பேசினார். நேற்று கொண்டாரும் பேசினார், மறுபடியும் இன்றைக்கும் அவருக்கு ஸ்பெஷல் டைமிங் கொடுத்து பேச வைக்கிறாங்க. காரணம் என்ன, உலக தலைவர்கள் அப்படின்னு சொல்ல முடியும். நம்ம ஃபைனலாக ஒட்டுமொத்த தகவலையும் முடிக்கணும் அப்படின்னா, ஹமாஸ் வந்து அரபு நாடுகளை கூட அந்த அளவுக்கு ப்ரைஸ் பண்ணல, ஸ்பெயினை தான் வந்து பயங்கரமாக ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக பெட்ரோ சாண்டஸ் வந்து அடுத்தடுத்த பொருளாதார தடைகள் அது இதுன்னு விதிக்கிறேன்னு சொன்னதால மற்ற அரபு நாடுகள் கூட பேசுகிறதோட சரி தடைகள் விதிக்கல. ஆனால் எங்களுக்கு ஸ்பெயின் வந்து ரொம்ப பக்கபலமாக இருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவலுங்க. இன்னும் ஐநாவில் இன்னொரு தீர்மானம் கூட எடுத்தாங்க. ரீசெண்டாக அந்த அஸ்வைடா மக்கள் மீது பெரிய தாக்குதல், 1000க்கு 400 கிறிஸ்டியன் மக்கள் வந்து இறந்து போனதாக ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ISIS வந்து பேக் புலமாக இருக்குது, எனக்கு வந்து சிரியா கொஞ்சம் தடுத்துருக்கணுன்றாங்க. இன்றைக்கி ஜார்ஜியா மெலோனி அவர்கள் கூட அகமது சாரா அவர்கள் கூட சொல்லியிருந்தாங்க, நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோலாக வைங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. லெபனானும் வந்து தனது விருப்பத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆமாம், எங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக அமைதி ஏற்படுத்தி கொடுங்க, தொடர்ந்து இஸ்ரேல் வந்து ரொம்ப வரம்பு மீறி தாக்கல் நடத்துகிறாங்க, எனக்கு என்னமோ லெபனான் எல்லாமே அபண்டன் கைவிட்ட மாதிரி எனக்கு தோணுது, கொஞ்சம் சீக்கிரமாக கொஞ்சம் கருதல் கொண்டு வாங்கன்றாங்க. மறுபடியும் அமெரிக்காவுடைய காங்கிரஸில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்கள் ஒரு ரிமைண்டர் லெட்டர் ஒன்று எழுதியிருக்காங்க. France, Canada, UK, Australia warn பண்ணியிருக்காங்க. நீங்கள் பாலஸ்தீனத்தை ஆதரிச்சிங்க அப்படின்னா நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு, உங்கள் முடிவை வந்து பரிசீலனை பண்ணுங்கன்றாங்க. இன்றைக்கி ஐரோப்பாவும் என்ன பண்ணிட்டாங்க, பாலஸ்தீனத்தை அங்கீகரித்து அதற்கான லெட்டர், அதாவது இங்கேருந்து லெட்டர் எழுதுகிற மாதிரி ஒரு திட்டமும் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இஸ்ரேலும் ஒரு சில வீடியோ பதிவுகளை வெளியிட்டிருந்தாங்க. அல் ஷிஃபா மருத்துவமனை மீது நேற்று பெரிய தாக்குதல் நிகழ்த்தினாங்க, நிறைய பேர் இறந்து போனதாக சொன்னாங்க. அதுக்கான காரணம் ஹமாஸ் உள்ள புகுந்து கன் ஷூட் நடத்தின வீடியோ பதிவுமே பப்ளிக்காக வந்து வெளியிட்டிருந்தாங்க. உள்ளேருந்து கன் ஷூட் நடந்தது, ஹமாஸோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னா நாங்கள் தாக்கல் நிகழ்த்தினதாக சொல்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பதிவுங்க. அப்படியே நம்ம ரஷ்யா உக்ரைன் போகணும் அப்படின்னா இன்றைக்கி ப்ளூம்பர்க் பத்திரிகை வந்து திடீர்னு இந்தியா 50% அமெரிக்கா கிட்ட வாங்குறத ஒத்துக்கிட்டாங்க, ஆயில் அண்ட் கேஸு. ரஷ்யா கிட்ட வந்து குறைக்கிறதா ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா அப்போ தான் அங்கே அக்ரிமெண்ட் எல்லாமே கரெக்டாக முடியுன்ற அடிப்படையில் வந்து சொல்கிறாங்கன்றாங்க. பட் இது எந்த அளவுக்குன்னு தெரியல. ப்ளூம்பர்க் பத்திரிகை வந்து கொஞ்சம் ஆர்வக்கோளாறு தான் இருப்பாங்க. பட் போக போக தெரியும். ஏன்னா ஜெய்சங்கர் அவங்க இருக்கிறாரு, பியூஷ் கோயல் அவர்கள் அங்கே தான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஒருவேளை உண்மையாக பேசினாங்களா இல்லையான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம். ஏன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கு வார்த்தை வந்து அமெரிக்காவை நோக்கி போகிறாங்கன்றதை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக வந்து சொல்கிறாங்க. ஒரு இரண்டு விமானங்கள், ஒன்று வந்து ஸ்பெயினுடைய மிலிட்ரி ஜெட்டு காலிங்கிரேட் பகுதியில் அந்த பக்கம் போகும்போது ஜாம் ஆயிடுச்சு. டிராஃபிக் ஜாமில் மேலே பறக்கும்போது ஜிபிஎஸ் சிக்னல் வந்து கட் ஆகிடுச்சு. ஜிபிஎஸ் சிக்னல் கட் ஆனவுடனே ரொம்ப தடுமாறிடுச்சு ஒன்று. அப்போ ரஷ்யா ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. காலிங்கிரேட் பகுதினா ஒரு சின்ன பகுதி இருக்கும். இந்த பக்கம் போலந்து பகுதியிலையும் இந்த பக்கம் லிதுவேனியா பகுதிக்கு சென்ட்ரலில் இருக்கும். அந்த பகுதியில் வந்து ஜாம் ஆயிடுச்சு. அது இல்லாமல் எல் சொல்லிட்டு இந்த பின்லாந்துக்கு இந்த பக்கம் போக வேண்டிய ஒரு விமானம் கூட நேராக கிளம்பி வந்து ஏதோ பிரச்சனை ஆகிட்டு மறுபடியும் வந்து திரும்பி போயிட்டாங்க. இப்போ இது எல்லாம் இவங்க என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, பெரிய ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ரஷ்யா வந்து பெரிய அளவுக்கு ஜிபிஎஸ் ஜாம் பண்ணுறாங்க, அந்த வழியில் விமானம் பறக்க முடியாத அளவுக்கு பண்ணுறாங்க, இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை, நம்ம இன்னுமே வெயிட் பண்ணால் சரியில்லை, முடிச்சிடலாம் கதையை, அடிக்கலாம் வாங்க அப்படின்னு கங்கணம் கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு படி மேலே போயிட்டு தொடர்ந்து பிரான்ஸ் வந்து அணுவாயுதத்தை எப்படி வீசுவது, அணுவாயுதத்தை இப்படி கடிச்சு எப்படி அடிப்பது என்பதற்கான பெரிய அளவுக்கான ஒரு பயிற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. உக்ரைன் வந்து இன்னைக்கு தொடர்ந்து ரஷ்யானுடைய முக்கியமான இடங்கள்ல எண்ணெய் கிணறுகள் மீது அடுத்தடுத்த காலையிலிருந்து ஒட்டுமொத்தமாக கேப் விட்டு கேப் விட்டு தாக்கல் நிகழ்த்திட்டே இருக்காங்க. அதாவது ஒரு மணி நேரம் கேப்பு நடத்துகிறாங்க. இந்த வரைபடங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா கிரிமியாவை கீழே போயிட்டு சுற்றி இருந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு கப்பல் மீதும் பெரிய அளவுக்கான தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதும் கூடுதல் தகவல். அதனால் இன்றைக்கி நீங்கள் நாளைக்கோ நாளை மறுநாளோ நீங்கள் எதிர்பார்க்கலாம் பெரிய அளவுக்கு ரஷ்யா உக்ரைன் மீது தாக்கல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அமெரிக்கா அந்த தடவை முடிக்க மாட்டோம், முடிச்சிடறோம் கதைன்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க. ஜெர்மனி வந்து அங்கே இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ், அதாவது 1000 சோல்ஜர்ஸ் ஒரே சமயத்தில் வந்து அந்த மருத்துவமனை எப்படி டேக்கிள் பண்ணுறது, 15,000 ஹாஸ்பிட்டல் பெட்டிலேருந்து எல்லாமே எங்களுக்கு அர்ஜென்ட் நீடுன்னு சொல்லியிருக்காங்க. இராணுவ தரப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படின்னா நம்ம என்ன எடுத்துக்கலாம், நம்ம சரி ஓகே, அப்போ ஜெர்மனி வந்து எல்லா சூழ்நிலையும் தயாராக இருக்காங்கன்றது நம்ம தெள்ள தெளிவாக தெரியுது. ஆல்மோஸ்ட் அவங்க வந்து ஒரு கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க, ஒரு மனப்பிராந்திக்கு வந்துட்டாங்க. நம்ம போருக்கு தயாராகிட்டோம், மருத்துவமனைகளை தயார் பண்ணுங்கள், எல்லாமே நமக்கு தயாராக இருந்துக்கலான்ட்டாங்க. போலந்துமே வந்து ஆல்மோஸ்ட் அவங்க எல்லாமே கண்டிஷன் கரெக்டாக தான் இருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. போலந்து வந்து இன்றைக்கி ட்ரம்ப்போட ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க, க்ரீன் எனர்ஜி வந்து ஒரு கண்ட்ரிக்கு லாஸ் தான் கொடுக்குது, பெருசாக லாபம் இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. ஐயா அவர் க்ரீன் எனர்ஜி லாஸ்ன்னு ஏன் சொல்கிறாருன்னா, நீங்கள் அப்போ தான் ரஷ்யாவுடைய குருடு ஆயிலும் மீதி எல்லாம் வாங்குவீங்க நீங்கள், அதன் அடிப்படையில் அவர் வந்து பெருசாக சொல்லிட்டு இருக்கிறார். நீங்கள் உடனே அவர் கருத்து ஆமாம் ஆமாம் வெள்ளைக்காரங்க அப்படி தான் சொல்லுவாங்க, ஆமாம் ஆமான்றதில் போலந்து எந்த வகையில் அக்செப்ட் பண்ணுன்னு தெரியல. ட்ரம்ப்போட கவலை என்னென்னா, இப்போ ஐரோப்பா ஃபுல்லாக எலக்ட்ரிசிட்டியிலிருந்து மீதி எல்லாமே கேஸ் அண்ட் ஆயில் எதுவுமே வேண்டாத அளவுக்கு ஃபுல்லாக க்ரீன் எனர்ஜியாக மாறிட்டாங்கன்னா எப்படி வியாபாரத்தை பண்ணுவேன்? அமெரிக்கா எதை வச்சு வியாபாரம் பண்ணுவீங்க? ஆனால் ஐரோப்பா என்ன நினைக்கிறாங்கன்னா முழுக்க முழுக்க க்ரீன் எனர்ஜியாக மாறணும்னு நினைக்கிறாங்க. நம்ம யாருடைய தொந்தரவும் வேண்டாம், இந்த பக்கம் ரஷ்யா வேண்டாம், அமெரிக்கா வேணாம்னு நினைக்கிறாங்க. இதை வந்து ஐநாவில் பெருசாக கருத்து சொல்கிறன்ற பேரில் க்ரீன் எனர்ஜி வந்து ஒரு பொய் பிம்பம், இதனால் பெரிய அளவுக்கு விலையேறுது, ஐரோப்பா தவறான பாதைக்கு போயிட்டுருக்கு, ஜெர்மனி தான் வந்து கரெக்டாக ரிட்டர்ன் ஆகிறாங்க, ஃபாசில் ஃபியூலும் நியூக்ளியர் மூலிமா வந்து மின்சாரத்தை தயாரிக்கிறது தான் கரெக்டுன்னு பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. அமெரிக்கா ஐரோப்பாவை பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. அந்த கருத்தை ஓடி வந்து மறுபடியும் ஐரோப்பா, நீங்கள் ஐரோப்பா வந்து கரெக்டுன்றாங்க, சரியான பாதையில் போகிறாங்க ஐரோப்பா. ஐரோப்பா இந்த திசையில் போனாங்கன்னா 2030-35க்குள்ளார இன்னும் ஒரு 6-7 வருஷத்துக்குள்ளார எதுவுமே தேவையில்ல, அவங்க முழு க்ரீன் எனர்ஜி நோக்கி போயிடுறாங்க. அமெரிக்காவுடைய பிளானும் ஃபெயிலர் ஆகுது, ரஷ்யாவுடைய பிளானும் ஃபெயில் ஆகுது. கரெக்டாக தான் போகிறீங்க, கரெக்டாக போங்க, அடிங்க, நெத்தடி அடிங்க, சூப்பராக இருக்கும். ரைட், ஏன் சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். அடுத்து இந்தியர்களுக்கு வந்து ஜெர்மனி ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க, H1B visa வந்து வாங்க மக்களே ஜெர்மனிக்கு வாங்க வாங்க வாங்க, நாங்கள் உங்களுக்கு பெரிய அளவுக்கு வரவேற்பு கொடுக்குறேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ரகாசா, டைஃபூன் ரகாசா பார்த்துக்கோங்க, தைவானை பெரிய அளவுக்கு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிட்டு ஹாங்காங்கை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்கு. பெரிய சேதாரத்தை ஏற்படுத்திட்டு இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஒரே நாளில் ஒரு மணி நேரத்தில் போயிருந்த மழைப்பொழிவு. காலையிலேயும் உங்ககிட்ட அந்த பதிவை காட்டுறேன் நான், இப்பயும் அந்த பதிவை காட்டுறேன். பெரிய அளவுக்கு தொடர்ந்து பாருங்கள், அந்த அளவுக்கான சேதாரத்தையும் பெரிய அளவுக்கான ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை நான் கவர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். குறிப்பாக இந்த தைவானை விட ஹாங்காங் தான் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி கொல்கத்தாவில் கூட பெரிய மழைங்க, பயங்கரமான ஒரு பாதிப்பு இருந்ததை பார்க்க முடிஞ்சது நம்ம. ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel, sorry Somu channel. நன்றி, வணக்கம்.